பல தடைகளை வென்று படிப்படியாக மீண்டெழுந்த இலங்கை தீவை தற்போது டித்வா புயல் புரட்டி போட்டுள்ளது. முப்பது ஆண்டுகளுக்கு மேலான யுத்தம், ஈஸ்டர் குண்டு தாக்குதல், கொரோனா பெருந்தொற்று நோய் போன்ற செயற்கையான அனர்த்தங்களினால் வீழ்ச்சியை கண்டிருந்த இலங்கை அண்மைய காலங்களில் குறிப்பிடத்தக்க அளவு வளர்ச்சியை சந்தித்து வந்திருந்தது. இந்த நிலையில் புயல் எச்சரிக்கை தொடர்பில் அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்ட போது நாட்டையே உலுக்கி நிற்கும் அளவிற்கு காணப்படும் என யாரும் எண்ணியிருக்கவில்லை. இயற்கைக்கு முன் மனிதன் ஒன்றுமே இல்லை என்பதை எடுத்து காட்டுவது போன்று டித்வா புயலின் தாக்கம் இலங்கையை அடியோடு புரட்டி போட்டுள்ளது. கடந்த வாரங்களில் இலங்கையில் நிலவிய அதிதீவிர வானிலை காரணமாக சுமார் நானூற்று பத்து பேர் உயிரிழந்ததுடன் முன்னூற்று ஐம்பத்தி இரண்டிற்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். இந்த அனர்த்தம் காரணமாக பதிமூன்று லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டித்வா புயலின் தாக்கத்தில் இருந்து மீள்வதற்கு சுமார் முப்பது பில்லியனுக்கும் அதிகமான தொகை தேவைப்படும் என அரசாங்க தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக கூறுவதென்றால் புயலின் வேகத்தை விட புயலுக்கு பின்னால் உள்ள அமைதியே இலங்கையை உலுக்குகின்றது. அழகும் வனப்பும் என சுற்றுலா பயணிகளை ஈர்த்த மலைநாடு தற்போது சின்னா பின்னமாகியுள்ளது. எங்கு பார்த்தாலும் மண் சரிவுகளும் அதனால் மரண ஓலங்களும் என மலைநாட்டின் அழகு அழுகையாக மாறியுள்ளது. பிள்ளைகளை இழந்து பெற்றோரும், பெற்றோரை இழந்து பிள்ளைகளும், குடும்பத்தை இழந்து தனித்து தவிப்பவர்கள் ஒருபுறம், குடும்பத்தினரின் நிலை தெரியாது தவிக்கும் உறவுகள் என தவிப்புகளுடன் வாழும் நிலை இலங்கையில் எழுந்துள்ளது. இது இவ்வாறு இருக்க வானுயர கட்டிடங்கள் கொண்ட கொழும்பு நகரம் வெள்ளத்தில் மூழ்கி தன்னிலை இழந்துள்ளது. ஏனைய பகுதிகளில் ஆறுகள் குளங்கள் பெருக்கெடுத்து தாழ்நில பகுதிகளில் வெள்ளம் சென்று பாடசாலைகளிலும் ஆலயங்களிலும் தஞ்ச புகுந்த மக்கள் என இலங்கையே உருமாறி காணப்படுகின்றது. இனம் மதம் என பிளவுபட்டிருந்த போதும் துன்பம் என வரும்போது மறந்து போகாத மனித நேயத்தினால் இலங்கை தற்போது மீண்டு வருகின்றது. வெள்ள நிவாரண பணிக்காக தமது ஒரு நாள் உணவை தியாகம் செய்யும் சிறை கைதிகள், ரெண்டு காட் பனடோலை உதவியாக கொடுக்கும் முதியவர், தாம் சேகரித்த பணத்தை கொடுக்கும் சிறுவர்கள் என மனிதநேயம் மாறாத உதவியால் இலங்கை தீவு மீண்டு வருகின்றது. வெறுமனே இலங்கை அரசாங்கம் மட்டுமல்லாது பல்வேறு நாடுகளும் எமது துன்ப வேளைகளில் பங்கு கொண்டுள்ளன. குறிப்பாக அனைத்து விதத்திலும் உதவி செய்வதோடு மட்டுமல்லாது அவசர தேவைக்காக தமது நீண்டகால பகையை விட்டு வான்பரப்பை திறக்கும் இந்திய தேசம், உதவி என்றவுடன் தமது மீட்பு பணியை வழங்கிய பாகிஸ்தான் அரசாங்கம், அவசர நிதி உதவி புரியும் சீனா, பிரித்தானியா போன்ற நாடுகளின் ஒத்துழைப்பும் இன்றியமையாத ஒன்றாகும். இவ்வாறாக மெல்ல மெல்ல இலங்கை தீவு மீண்டு வருகின்றது. அந்த வகையில் வடமாகாணத்தில் டித்வா புயலினால் பாதிக்கப்பட்ட வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியின் இன்றைய நிலை இவ்வாறாக காணப்படுகின்றது.
இவ்வளோ காலமாச்சு இது உதவியும் எங்களுக்கு தரப்படையில்லை. ஒரு வீட்டு திட்டம் தந்து ஒன்பது வருஷமாச்சு வீடு திட்டம் தந்து இதுவரையாச்சும் அந்த வீடு திட்டம் குறை திட்டமாக தான் இருக்குது ஒழிய ஒரு சிரமம் வந்து பார்த்ததாக இல்லை எங்களுக்கு. ஒவ்வொரு வருஷமும் மழையக்க தான் போய் போய் ஜிஎஸ் ஆஃபீஸும் பள்ளிக்கூடத்துலேயும் தான் நாங்கள் போயிருக்கிறோம். எங்களுக்கு சாப்பாடும் அது சாப்பாடு மட்டும்தான் தந்து கொண்டிருக்கணும். ஒவ்வொரு மழைக்கும் அப்படித்தான் நாங்கள் நிற்கிறோம். எங்களுக்கு மழைக்கு ஒரு இடம் போகாத சப்பத்தில் எங்களுக்கு வீடு திட்டத்தை கடுத்தாங்கோ. அப்படி இல்லாட்டி எங்களுக்கு மண் பறிக்கணும் வீட்டுக்கு. பாருங்க, எங்களை வீடு வாசலை பாருங்க.
கடந்த ஒன்பது வருடங்களுக்கு முன்பு சஜித் பிரேமதாசாவின் வீடமைப்பு திட்டம் என்ற பேரில் வழங்கப்பட்ட வீடுகள் முழுமையாக கட்டப்படாமல் குறையாக இருப்பதனால் சாதாரண மழை பெய்தால் கூட வீடுகளுக்குள் வெள்ள நீர் உட்செல்லும் நிலையே காணப்படுகின்றது. நாட்டில் ஏற்பட்ட டித்வா புயலின் தாக்கத்திலிருந்து வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பிரதேசமும் விடுபடவில்லை என்றே கூற முடியும்.
என் பேர் அப்புலிங்கம் குணபாலசிங்கம். நான் ஜே நானூற்றி இருபத்தி மூன்று கிராம உத்தியோகத்தர் அலுவலகத்திலிருந்து குடியிருக்கிறது. இது நீங்கள் பார்க்குறது எங்களுக்கு புதிய வீட்டு திட்டம்னு சொல்லி புதிய குடியிருப்புண்டு அரச காணியை கொடுத்து இதில் ஒரு பத்து பதினோரு வீடு தந்திருக்கணும். ஆனால் தந்த மீது எட்டு ஒன்பது வருஷமாக எங்களுக்கு சஜித் பிரேமதாசான்ற திட்டம்னு சொல்லி ஒரு லட்சம் ரூபா திட்டம் வீடுன்ற பேரில் தந்திருக்கணும். ஆனால் இது வரைக்குமே அது சரியாக நிவர்த்தியை செய்யலை. நானும் எனக்கு மூன்று சின்னாக்கள் மூன்று பிள்ளைகளும் மொத்தமாக நாங்கள் அஞ்சு அங்கத்தவர் கொண்டு இந்த இடத்துல இருக்கிறோம். இந்த வருஷம் வந்த இந்த புயல் மட்டுமில்லை, புயலில் நியாயமான அனர்த்தங்கள் பலத்த பறவைகள் இதுகளெல்லாம் செத்து போச்சு. அதோட இது அனர்த்தம் வந்து இந்த முறை தான் இந்த வருஷம் ஸ்ரீலங்காக்கே பெரிய ஒரு அனர்த்தம். ஆனால் இது நாங்கள் வருஷா வருஷம் இந்த இதில் இருக்கிற குடும்பங்கள் ஒவ்வொரு நாளும் வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் எழும்பி எழும்பி ஜிஎஸ் ஆஃபீஸ்லையும் நாகர்கோயில் பாடசாலையும் தான் இருக்கிறோம்.
இதனால் மக்களின் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததுடன் பாதிக்கப்பட்ட மக்கள் நாகர்கோவில் கிழக்கு கிராம சேவகர் அலுவலகத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது புயலின் தாக்கத்திலிருந்து சற்று மீண்டெழுந்தாலும் எதிர்வரும் நாட்களில் கிடைக்கவிருக்கும் பருவப்பெயர்ச்சி மழையின் தாக்கத்தினால் மீண்டும் வீடுகளுக்குள் வெள்ள நீர் புகும் என்ற அச்சம் மக்களிடையே காண முடிந்தது. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட நாகர்கோவில் கிராம மக்கள் இவ்வாறு கருத்து தெரிவிக்கின்றனர்.
நாகர்கோவில் கிழக்கு புதிய வீட்டு திட்ட அமைப்பில் இன்று கதைத்து கொண்டிருக்கின்றேன். எமது வீட்டுக்கு இப்போ வீடு வந்து எட்டு ஒன்பது வருஷமாக ஆகுது. வீட்டு திட்டம் கையளித்து நாலு அஞ்சு வருஷமாச்சு. இதே நாலஞ்சு வருஷமும் நாங்கள் இந்த வெள்ளத்திலிருந்து இப்படியே தத்தளிக்கிறோம். எந்த அரசாங்கத்திட்டையோ எந்த நிறுவனத்திட்ட போனாலும் செய்து தாரோம்னு சொல்லினோம். ஆனால் இதுவரையும் எங்களுக்கு இதை நடைமுறைப்படுத்தி தரையில. இதே நாங்கள் வருஷம் வருஷம் எங்களால் இயன்ற மண் பறித்து போட்ட போட தண்ணி எழும்பி கொண்டு வருகிறது இல்லாது எங்களுக்கு எந்த எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை. இப்படியே நிற்கிறதா இருந்தால் நாங்கள் இனிய காலத்திலையும் இப்படி இருப்போமா இருந்தால் நாங்கள் இந்த வீட்டை கை வேண்டாம் என்று சொல்கிற முடிவுக்கு வந்துட்டோம்.
அந்தளவு நிலைமை எங்களுக்கு. ஒயல் எழுதுகிற மகள் நிற்கிறா. இப்போ அஞ்சு கிழமை அஞ்சு நாளாக வகுப்பு போகையில் வெள்ளச்சூனி இப்போ கூட போக இல்லாமல் அந்த நிலைமையிலே நாங்கள் நிற்கிறோம். என்ன செய்கிறோன்னு நீங்கள் எங்களுக்கு தயவு செய்து எங்களுக்கு வேறு ஒரு நிதியோ ஒரு பொருளோ எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு அந்த ஒரு எங்களுக்கு ஒரு சாமானோ நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டாம். நாங்கள் தண்ணி இல்லாமல் மக்கள் இப்படியே வாழ்கிறதுக்கு எங்களுக்கு ஏதாவது ஒத்துழைப்பு நிம்மதியான படுக்கையில் இருபத்தெட்டாம் தேதி உள்ளுக்கேறி விட்டது தண்ணி. உள்ளுக்கேறி குளிர், தண்ணியை வெளியேற்றியும் சரியான குளிர். ஒரு பள்ளிக்கூடம் ஸ்கூலில் அஞ்சு குடும்பம் போயிருந்தவ ஜிஎஸ் ஆஃபீஸில் அஞ்சு குடும்பம். ஆனால் ஐம்பது குடும்பத்துக்கு மேலே சரியாக பாதிச்சிருக்கிறோம், சரியான பாதிப்பு. ஆனால் தயவு செய்து எங்களுக்கு நீங்கள் எந்த இதை பார்க்குற எந்த நிறுவனமோ எந்த கட்சியோ எங்களுக்கு நீங்கள் இந்த ரோட்டையும் போட்டு தந்து எங்களுக்கு உதவியான ஹெல்ப்புகளை செய்வியலாக இருந்தால் நாங்கள் உங்களை என்றைக்குமே மறக்க மாட்டோம்.
பார்க்குற முன்னால் நடப்பாதை ஒன்று இருக்குது. அந்த நடப்பாதையால் வருஷா வருஷம் எப்போவுமே எங்களுக்கு பிரச்சனை தான். நடப்பாதையில் வர தண்ணிகளால் வீட்டையும் தண்ணி வெளியில் அங்காலையும் பாறை, இதனால் ஒரு நாலு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்குது. எங்களுக்கு உடனடியாக நீங்கள் இந்த வீட்டு திட்டமும் தரணும். அத்தோடு இந்த ரோட்டு வசதி எங்களுக்கு பிரதேச சபையால் எப்படியும் செய்து தந்தால் தான் நாங்கள் இனி வருகிற வருட காலத்திலும் நாங்கள் வேறு ஒரு இடத்துக்கும் போகாத வண்ணம் இந்த இடத்தில் இருக்கிறதுக்கு நல்ல உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த அனர்த்தத்தை அண்டு இன்றைக்கு தான் கடந்த ஒரு மூன்று நாளாக நாங்கள் வெள்ளம் என்று சொல்லி ஜிஎஸ் ஆஃபீஸில் இருந்தாங்க. தற்போது அங்கே இருந்து முடிஞ்சு இப்போ தண்ணீர் கொஞ்சம் சிறு வத்தினபடியினால் எங்கள் வீடுகளுக்கு வந்தும் நடப்பாதை பிரச்சனை உண்டு. இராணுவம் நடப்பாதையை எங்களுக்கு தந்திருக்கணும். அதில் மண் மூட்டை அடித்து போக்குவரத்திற்கு அவங்க செய்து உதவிக்கு எங்களுடைய அம்பன் இராணுவத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எது எவ்வாறு இருப்பினும் மக்களின் நலனில் அக்கறை கொள்ளும் அரசாங்கம் என்ற வகையில் இடைநிறுத்தப்பட்ட குறித்த வீடமைப்பு திட்டத்தினை புனரமைப்பு செய்து கொடுக்க வேண்டியது அரசின் தலையாய கடமையாகும்.
ஒன்பது வருஷமாக தந்த வீடு திட்டம் ஒரு தரம் வந்து பார்த்ததா தெரியல எங்களுக்கு. வீடு திட்டத்தை அப்படியே இருக்குது. காசு உள்ளவையோ கட்டினவையோ, காசு இல்லாத நாங்கள் அரசாங்கத்தை நம்பி இருக்கிறோம்.
அந்த போன வருட அரசாங்கம், அது முதல் வருட அரசாங்கம் இப்படி இருந்தும் மழை வர்றதும் வெள்ளம் பெருக்கிறதும் பள்ளிக்கூடத்துக்கு போங்கோ, பள்ளிக்கூடத்தில் இருங்கோ, மூணு நாள் சாப்பாடு தரணும். பேருந்து தண்ணி வத்த முதலே திரும்பவும் சரி பள்ளிக்கூட தண்ணி இருக்க இயலாது, ஆக ஆக்கள் கூடினால் தொத்து வருத்தங்கள் வரும் அப்படின்னு திரும்ப இங்கேயே விட்டுறணும். இதே மாதிரி தான் கட வளமையாக நடக்குது. சஜித் பிரேமதாஸ் அந்த திட்டம் வீட்டு திட்டம் ஏழு லட்சம் சொல்லி தந்து அதுவும் எங்களோட அத்திவாரத்தோட குறையில அப்படியே இருக்குது. அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபா காசு, ஐம்பது பேக்கெட் சீமெண்ட் தந்தவை, அவ்வளவு தான். அப்போ பாதையில் ஒன்றும் அமைக்கப்படவில்லை. அதுவும் அப்படி இருக்க வழியே நாங்கள் தற்போது எங்கட காசுகள் எங்கட கையிலேருந்து நாங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி எங்கட காசுகளில் செஞ்சப்பட்ட வீடு தான் இது. அதுவும் எங்களை எங்களால் இயலக்கூடிய அளவு தான் நாங்களும் செய்யலாம். வீட்டுள்ளுக்கும் பா பார்க்க தெரியும் உங்களுக்கு, வீடு ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. எங்களுக்கு தற்போதைய இருக்க அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரே வேலை என்ன? எங்களுக்கு தற்போதைய இருக்க அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு குறிக்கோள் என்னவென்றால், எங்களுக்கு இந்த காணிகள் இருந்து மழை பெய்தாலும் என்ன வெள்ளம் வந்தாலும் இந்த காணியில் இருந்து நாங்கள் வாழ குழந்தை பிள்ளைகளோட இருந்து வாழக்கூடிய மாய்க்க எங்களுக்கு வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலத்தோடு கதைச்சு எங்களுக்கு இந்த காணிக்குரிய மண் முதல் பிரச்சனை. எங்களுக்கு மண் இந்த காணியாட வெளியே எங்களுக்கு சாப்பாடே ஒன்றும் தேவையில்லை. எங்களுக்கு இந்த காணியில் இருக்கக்கூடிய நிலைமையில எங்களுக்கு மண் பறித்து இந்த வெள்ளம் நிற்கிற காணிகளுக்கு மண் பறித்து தரும்படி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதேவேளை இப்போது இருக்க அரசாங்கம் கட்டாயம் இதை செய்து தரும் என்று நம்பி கூறுகின்றோம். இதற்கு உரிய உரிய தலைவர்மார் நடவடிக்கை எடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.